3/4 கிலோ மட்டன் ரெடியாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போய் Mutton Kulambu ரெசிபியை பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து 2 பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் ஸ்லைஸ் பண்ணி அதை கொஞ்சமாக ஆயில் விட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். நல்லா ஒரு ப்ரௌன் கலருக்கு வதக்கி எடுத்துக்கிறேன். அதோட கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் சேர்த்து வதக்கி அதை வந்து ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன்.
வெங்காயத்தை தீய விடாமல் பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்குங்க.
அது தனியாக ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் போட்டு ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். ஒரு பச்சை மிளகாய், கறிவேப்பிலை ஒரு கொத்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மட்டன் பீசஸை குக்கரில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா மட்டனில் மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். 2 தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அரைச்ச வெங்காயமும் கொத்தமல்லி தலையும் இதில் சேர்த்து இப்போ நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன்.
இந்த Mutton Kulambu சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சாதம், பரோட்டா எல்லாத்துக்குமே வந்து சூட்டபிளான ஒரு குழம்பு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மல்லித்தூள் 2 டீஸ்பூன், மட்டன் மசாலா தூள் 2 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன். நல்லா கலந்து விட்ட பிறகு மட்டனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
காரம், உப்பு, எண்ணெய் இந்த மூணும் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கூட்டி குறைச்சி போட்டுக்குங்க.
குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிறேன்.
மட்டனாக இருந்தாலும் சரி சிக்கனாக இருந்தாலும் கொஞ்சம் சின்ன சைஸில் கட் பண்ணி நம்ம குழம்பு வைக்கக்குள்ளே அந்த குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்குது, சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குது.
டேஸ்ட் பார்த்தேன், காரம் குறவாக இருந்துச்சு. அதனால் இன்னொரு டீஸ்பூன் மட்டன் மசாலா தூள் சேர்த்துக்கிட்டேன். குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டேன். ஒரு 8 விசில் விட்டு எடுக்க போகிறேன். பாருங்கள், இப்போ நான் திறந்து பார்க்கக்குள்ள தண்ணியெல்லாம் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் சுண்டிருச்சு. மட்டனும் நல்லா வெந்துருச்சு சாஃப்டாக. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. நம்மளோட Mutton Kulambu ready ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.